சன் டிவில இலக்கியா சீரியலை விட்டு திடீர்னு நடிகை ஹீமா பிந்து அவர்கள் விலகுனது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம ஏன் விலகுனாங்க, என்னாச்சு அப்படின்னு எல்லாம் சமூக வலைதளங்கள்ல ரசிகர்கள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இப்போ அவங்க ஏன் விலகுனாங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி முதல் முறையா அஞ்சலி கேரக்டர்ல ஆக்ட் பண்ற நடிகை சுஷ்மா அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கிற மிகப்பெரிய ஹிட் சீரியல்ல ஒண்ணுதான் இலக்கியா சீரியல். இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியிலையும் டிஆர்பி ரேட்டிங்ஸ் வைஸும் ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்த சீரியல்ல இலக்கியா கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகை ஹீமா பிந்து அவர்கள் எதுவுமே சொல்லாம சீரியலை விட்டு விலகிட்டாங்க. நல்லா போயிட்டு இருந்த சீரியலை விட்டு ஏன் விலகுனாங்க அப்படின்னு பல பேர் குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இதை பத்தி அஞ்சலி கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிற நடிகை சுஷ்மா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிந்து சீரியல்ல மட்டும் இல்லாம நிஜத்துலயும் ரொம்ப நல்ல கேரக்டர். நாங்க ரெண்டு பேரும் செட்ல ரொம்ப க்ளோஸா இருப்போம். எனக்கு பிந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டு மட்டும் இல்லாம ஒரு சிஸ்டராகவும் இருந்தாங்க. அவங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு சில சீன்ஸ் எல்லாம் ஆக்ட் பண்ண ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஆனா பிந்து எனக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க பண்ற பல விஷயங்களை பார்த்து நானே ஆச்சரியப்பட்டிருக்கேன். ஆனா அவங்க சீரியலை விட்டு போக காரணம் அன்னைக்கு நடந்த சில மனஸ்தாபங்கள் மட்டும்தான். மேலும் சீரியல்ல நடிக்கும் போது சில விஷயங்கள் விருப்பம் இல்லாமலும் பண்ற மாதிரியான சூழ்நிலை வரும். அது சில பேரால முடியும், சில பேரால முடியாது அப்படின்னு மறைமுகமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிந்து அடுத்து என்ன பண்ணாலும் என்னோட சப்போர்ட் எப்பவுமே அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது ஏதோ வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அங்க ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றது மட்டும் இப்போ நல்லா தெரியுது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகை சுஷ்மா சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் நடிகை பிந்து அவர்கள் சீரியலை விட்டு விலகுனதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.